Tamil voice வழங்கும் palasarakku palasarakku பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், இளமையிலேயே தலையில் வழுக்கை விழுவதை முன்கூட்டியே தடுக்க சில முக்கிய வழிகள். tamiltv.com. என்னதான் முடி உதிர்வது பொதுவான பிரச்சனையாக இருந்தாலும் அதனை சாதாரணமாக நினைத்து விட்டுவிட்டால் வழுக்கை தலையால் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். ஒரு நாளைக்கு 100 முடி உதிர்வது சாதாரணம்தான். ஆனால் அதற்கு அதிகமாக உதிர்ந்தால் அதற்கான காரணத்தை கண்டறிந்து அதனை சரி செய்ய முயல வேண்டும். இன்றைய மோசமான வாழ்க்கை முறை மற்றும் ஆரோக்கியமற்ற பழக்க வழக்கங்கள் உடல் ஆரோக்கியத்தை பாதிப்பதோடு உங்கள் அழகான தலைமுடியையும் தான் பாதிக்கிறது. எனவே உங்கள் தலைமுடிக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அந்த விஷயங்கள் என்னென்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டியது முக்கியம். இங்கு இளமையிலேயே வழுக்கை தலை ஏற்படுவதற்கான சில முக்கிய காரணங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. சூரிய கதிர்களினால் சருமத்திற்கு மட்டும் பாதிப்பில்லை, முடிக்கும் தான். எனவே எப்போதும் வெளியே செல்லும் போது சூரிய கதிர்கள் நேரடியாக தலைமுடி மற்றும் ஸ்கால்பை தாக்காதவாறு தக்க பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்தி கொண்டு பின் செல்லுங்கள். எனவே தினமும் தலைமுடி மற்றும் ஸ்கால்பில் எண்ணெய் தடவுங்கள். தற்போது இளமையிலேயே முதுமையில் தாக்கும் நோய்கள் வந்து விடுவதால் அந்த பிரச்சனைகளுக்கு எடுக்கப்படும் மருந்து மாத்திரைகளால் அதிகம் முடி கொட்டுகிறது. பெண்கள் பிறப்பு கட்டுப்பாடு மாத்திரைகளை அதிக அளவில் எடுத்துக்கொண்டு வந்தால் அவர்களுக்கும் முடி அதிகம் முதிர்ந்து வழுக்கை தலை ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. அமைதியாக இருந்து ஆளை கொள்ளும் மன அழுத்தம் இன்றைய இளம் தலைமுறையிடம் அதிகம் உள்ளது. இதற்கு வேலைப்பளுதான் காரணம். மன அழுத்தத்தினால் உடல் ஆரோக்கியம் கடுமையாக பாதிக்கப்படுவதோடு தலைமுடி உதிர்வதும் அதிகரிக்கும். அதனால்தான் மிகப்பெரிய கம்பெனிகளில் வேலை செய்வோரின் தலை வழுக்கையாக உள்ளது. எனவே மன அழுத்தத்தை குறைக்க தினமும் யோகா, தியானம் போன்ற மனதை அமைதியடைய செய்யும் செயல்களில் ஈடுபடுங்கள். தலைக்கு மிகவும் சூடான தண்ணீரை பயன்படுத்தி வந்தால் குளிக்கும் போதே மயிர்கால்கள் வலிமை இழந்து கையோடு முடி வருவதை காண்பீர்கள். அதிலும் அப்படியே தலைக்கு சுடு தண்ணீரை பயன்படுத்தி வந்தால் தலையில் உள்ள இயற்கை எண்ணெய்கள் நீக்கப்பட்டு முடி அதிகம் கொட்டுவதோடு முடி வறட்சியடைந்து முடி பொலிவிழந்து காணப்படும்.
போர் தண்ணீரை தலைக்கு அதிகமாக பயன்படுத்தி வந்தால் மயிர்கால்கள் அழிவிற்கு உள்ளாகும். மேலும் போர் தண்ணீர் ஸ்கேல்பை பாதித்து அதனால் முடியின் வேரை தளரச் செய்து முடி அதிகம் முதிர வழிவகுக்கும். எனவே முடிந்த அளவு போர் தண்ணீரை தலைக்கு பயன்படுத்துவதை தவிர்த்திடுங்கள். இன்றைய இளம் தலைமுறையினர் தங்களின் முடியை அழகாக வெளிக்காட்ட ஹேர் ஜெல், கலரிங் போன்ற சிகை அலங்கார பொருட்களை அதிகம் பயன்படுத்தி வருகின்றனர். ஆனால் இப்படி அதிகப்படியான கெமிக்கல் கலந்த சிகை அலங்கார பொருட்களை பயன்படுத்தினால் முடியின் வேர் கடுமையாக பாதிக்கப்பட்டு முடி உதிர்வது அதிகரித்து நாளடைவில் வழுக்கை தலையை ஏற்படுத்திவிடும். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், இளமையிலேயே தலையில் வழுக்கை விழுவதை முன்கூட்டியே தடுக்க சில முக்கிய வழிகள். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.